ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நம.
ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் கேஎஸ்வி சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசை திருநாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே எனும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நடைபெற உள்ளது. அபிராமி சமயம் என்னும் நூல் வெளியீடு மக்கள் மத்தியில் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து அதன் அடுத்த கட்டமாக இச்சிறப்பு தொடர் சொற்பொழிவு திட்டமிடப்பட்டுள்ளது. இச்சொற்பொழிவுகள் கேஎஸ்வி பாடசாலை யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். யூடியூப் லிங்க் பெறவும் அபிராமி சமயம் குறித்து மேலும் அறிந்து கொள்ளவும் எங்களின் அபிராமி பட்டரின் அந்தாதி குடில் என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. நன்றி.
எல்லாம் வல்ல இறைவியினுடைய பெருங்கருணையினாலே அபிராமி சமயம் நன்றே என்ற தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று என்கின்ற பாடல் வரிகளை இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதாவது எவ்வளோது பெரிய ஆற்றலாக இறைவி இருந்தாலும் நம்ம என்ன யோசிப்போம், நம்ம என்ன போய் ஒரு மனிதனாக இருந்து நாம் அம்பாள்கிட்ட என்ன கேட்கணும், என்ன கேட்போம் அப்படிங்கிறத ஒரு சாமானிய மனிதராக இருந்து மிக அழகாக பேசுகிறார் அபிராமி பட்டர். ஒரு குழந்தைக்கு என்ன பண்ணினாலும் சந்தோஷம் இல்லை, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா அதுக்கு பெரிய சந்தோஷம், அவ்வளோதான். ஆனால் அந்த ஐஸ்கிரீமே வாழ்க்கைக்கு போருமா? அதை படிக்க வச்சு அது மற்ற விஷயங்கள்லாம் பண்ண வேண்டாமா?
அப்போது நாம் நினச்சிக்கிறோம் இதுதான் அப்படின்னு, அந்த மாதிரி இல்லை ஒரு வாழ்க்கையினுடைய உண்மை நிலை. ரெண்டாவது பாருங்க, உலகத்திலேயே ரொம்ப கொடுமை என்ன தெரியுமா? பெரிய பணக்காராளாக இருந்துடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப இழந்து தெருவுக்கு பிச்சைக்காராளாக வந்துள்ளான், அதுலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரெண்டுக்கும் நடுப்புற நடுத்தரம்னு ஒன்று இருக்குது பாருங்க, அதுதான் ரொம்ப வேதனையான ஒன்று. என்னென்னா, இருந்தால் நம்ம பத்து பேர் கொடுக்க போகிறோம், தெருவில் உட்காந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு நமக்கு வறுமை இல்லை, ஏதோ இருக்குது. அப்போனா இந்த ரெண்டுத்துக்கு நடுப்புற இந்த நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி இந்த இல்லாமை அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துடும் நடுத்தர மக்களுக்கு. அவளால் கீழே இறங்கியும் போக முடியாது, மேலே ஏறியும் வாழ முடியாது. அந்த நடுத்தர மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில தேவைகளை சார்ந்து அடுத்தவர்களிடத்திலே நிற்கின்ற ஒரு பண்பை நாம் பார்க்கிறோம். அதுவும் பொருளாதார தேவைன்னு பார்க்குறோம். அதை நம்ம அடிக்கடி இல்லாத போய் அடுத்த வாழ்கிட்ட கேட்கும்போது ஔவையார் சொல்கிற மாதிரி இல்லாமை அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட போய் கையேந்துறதே பெரிய கஷ்டம். அது அவள் இல்லைன்னு சொல்லிட்டா அதை விட கஷ்டம், அப்படிதானே? அதை விட இன்னும் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வச்சுட்டே சில பேருக்கு இல்லைன்னு சொல்லுவாள். அதை விட கஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சொந்தக்காராலே உதவி பண்ண வேண்டியவாளே அந்த மாதிரி சொல்லிவிடுவா. அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது நம்ம மனசு ஒரு கடவுளை கூட திட்டுற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடும். நான் யாருக்கு என்ன கஷ்டப்படுத்தினேன், இந்த மாதிரி ஒரு கொடுமையான நிலைமை அடுத்த வாழ்கிட்ட கேட்குற மாதிரி என்னை வச்சுட்ட, அவள்கிட்ட போய் கேட்குற மாதிரி கல்லாமை கற்ற கயவர்தம்பால் அப்படின்னு சொல்லுவார். அதாவது சில பேர்கிட்ட காசு அதிகமாக இருக்கும், அவளுடைய நடவடிக்கையெல்லாம் சரியாக இருக்காது, ஆனால் அவ அவள்கிட்ட போய் திருப்பி திருப்பி நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அடுத்தவர்களை சார்ந்து இருக்கிற அந்த பண்பை நீக்கிவிடு. அப்படி நீக்கி தருபவள் யார் அப்படின்னு கேட்டால் அபிராமின்னு சொல்கிறார். அதுதான் இந்த இடத்துல கடவுள் பண்பு எங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்னால், கடவுள் பண்பு இருக்கிற இடத்தில் எல்லாமே பூரணமாக நிறைந்து இருக்கிறது. பூ பூர்ணே ஜா ஜாயத்தே இது பூஜா, எல்லாமே நிறைந்திருப்பது, நிறைவுறச் செய்வது, அதுதான் பூஜை என்ன சொல்கிறோம். ஆனால் இல்லாமைங்கிறது ஒரு வறுமை, மிகப்பெரிய வறுமை. அந்த வறுமை வரவே கூடாது யாருக்கும். இல்லாமை இல்லாமல் போகணும்.
இது ஒரு விஷயம். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு, இழிவுபட்டுன்னா அவ நாலஞ்சு தடவை நமக்கு இல்லைன்னு சொல்லிவிடுவா, இருந்தாலும் அவாகிட்டே போகக்கூடிய சூழல் வரும். அந்த மாதிரி நிலைமை வரவே கூடாது ஒருத்தருக்கும். அப்படி வரக்கூடாதுன்னு நீங்கள் அம்பாளை கும்பிடுங்கோ அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் பதினாறு வயசில் அவருக்கு அனுகிரகம், எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் வாழ்ந்ததாக செவிவழி செய்திகளால் அறிகிறோம். அதுக்குள்ளே அவர் அனுகிரகம் வாங்கினவர்னா இந்த மாதிரி பிரச்சனையை சொல்லிட்டு எத்தனை பேர் அவரை போய் பார்த்துருப்பா. இந்த குருநாதரை, அபிராமி பட்டருங்கிற குருநாதரை அவர் எத்தனை பேருக்கு தீர்வு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நிறையா பேர் அவர்கிட்ட போய் வறுமையாக போய் நிற்கும் பொழுது இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு அந்த மாதிரி ஏண்டா கேட்டு நிற்க, இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு நிலைமை மாறணும், நீ கொடுக்குற அளவுக்கு தொலையாத நிதியம்னு சொல்லுவார் பதிகத்தில் சொல்லும்போது. தடைகள் வாராத கொடையும், அடுத்தவனுக்கு கொடுத்துட்டே இருக்கக்கூடிய செல்வம் எனக்கு மிகுந்துட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பண்பு வரணும். அந்த மாதிரி ஒரு பண்பு உமையம்மையை வணங்கினால் வரும். அதனால தான் அது செல்லாமை அப்படின்னா இல்லாமை, வறுமையே வரக்கூடாது. அந்த வறுமையை ஒழிவதற்கு, கடன் ஒழிவதற்கு, இல்லை என்று ஒருவரிடத்திலே செல்லாமை, நாம் செல்லாமை இருக்கிறதுக்கு அம்பாளை கும்பிடணும்னு சொல்றார். அது சரி, இது வந்து புறத்தில் பொருள் இல்லாமை அந்த மாதிரி விஷயத்த சொல்கிறோம். ஆனால் அகத்தில் ஒன்றுமே இருக்கப்படாது. அப்படி இல்லாமல் இருந்தால் அகத்திலே வளம் பெருகும். அது அவரே சொல்றாரு, ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே. அந்த இடத்துல இல்லாமை சிறப்பு. மனசு உள்ளுக்குள்ள எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாமல் சித்த விருத்தி ஒடுங்கி இருந்தால் அந்த இடத்துல அம்பாள் உங்கள் உள்ளத்து உள்ளேயே தோன்றுவாள்னு சொல்றார். அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னா எண்ணமே இல்லாத உள்ளத்துல இருக்கா. அப்ப நம்ம எதை பத்தி நினைக்கிறோம் அப்படின்னா ஏதாவது இந்த உலகியல் சம்பந்தமா அனைத்து எண்ணங்களும் மனசுல இருக்கும். இரவும் பகலும் நினைத்தாலும் எய்த நினைய மாட்டேன்னு சொல்லுவார் திருமுறையில. ராத்திரி பகலா எதையோ குறித்து சிந்திச்சுப்போம், ஆனா முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை சிந்திக்க மாட்டோம். உண்மை வழியை யாரும் அறிவதில்லை. எதையோ நினைக்கிறோம், எதையோ செய்கிறோம், வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது, முதுமை வந்துடுறது, அந்த செயலாற்றல் பண்பு குன்றி விடுகிறது. அதனால ஒரு ஒரு இல்லாமை மனசுக்குள்ள சித்த விருத்தி, அதாவது எண்ணங்கள் இல்லாத தியானத்தை பரிந்துரைக்கிறார் அபிராமி பட்டர். அதனாலதான் எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே எனக்குன்னு ஒரு சிந்தனை, எனக்குன்னு ஒரு செயல் எதுவுமே இல்லாமல் ஒரு இரண்டு நிமிடம் பிரார்த்தனையின் போது கண்களை மூடி எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் ஒரு நிமிடம் இருந்தால் அந்த அந்த ஒரு நிமிடத்தில், அந்த ஒரு மாத்திரை பொழுதில் உமையம்மையினுடைய அருள் நமக்கு உள்ளே நுழைந்து விடும். பெரிய வளிமண்டலத்தில் ஒரு இடத்துல காற்று சுத்தமாக இல்லை, வெற்றிடம் இருந்ததுன்னா புயல் உருவாயிடும். அந்த மாதிரி வளிமண்டலத்திலே ஒன்றுமற்ற ஒரு இடம் எப்படி புயலை உருவாக்குகிறதோ அதே மாதிரி நம்ம உள்ளத்துக்குள்ளே ஒன்றும் எண்ணமே இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது இறை அருள் ஆற்றலை உள்ளே பெற்றுவிடும். அப்பொழுது உள்ளே உமையம்மை இருப்பதை நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு உயிரின் உள்ளேயும் உமையம்மை இருக்கிறாள். அவள் எப்பொழுது வெளிப்பட்டு தோன்றுவாள்? நம் எண்ணம் ஓய்ந்து போகிற பொழுது அவள் வெளிப்பட்டு தோன்றுவாள். நாம் எண்ணம் எப்பொழுது ஓய்ந்து போகும் அப்படின்னா எண்ணங்களற்று போய், எண்ணங்களற்றால் ஓய்ந்து போகும்னா, எண்ணங்களை அறச் செய்வதற்கு என்ன வழின்னா மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். மந்திரத்தை சொன்னால் என்ன ஆகும்னா, கை கால்லாம் ஒரே இடத்துல வச்சுருந்தா அசையாமல் வச்சுருந்தா மரத்து போகிற மாதிரி ஒரே மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும்னு வச்சுங்களேன். அது பலன் தருதோ தரலையோ, சிந்திக்கிறோமோ சிந்திக்கலையோ, சொல்லிகிட்டே இருந்தால் திடீர்னு ஒரு நாள் மரத்து போயிடும். எப்படி கையை அசையாமல் வச்சுருந்தா மரத்துக்கு போகிறதோ அந்த மாதிரி மந்திரம் சொன்னால் உள்ளம் மரத்து போயிடும். அந்த மரத்தை ஒரு வினாடியிலே உள்ளிருந்து ஒரு ஒளி தோன்றும். அந்த உள்ளிலிருந்து தோன்றுகிற ஒளியை தான் அந்த இல்லாமையை சொல்றார் சிறப்பா. அதே மாதிரி இன்னொரு குணம், நெஞ்சில் வஞ்சம் இல்லா அப்படின்னு சொல்றார். இந்த நெஞ்சில வஞ்சம் இருந்தது அப்படின்னா அம்பாள் அனுகிரகம் பண்ண மாட்டா. மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியில ஒன்று பேசுறது அப்படின்னு சொன்னா ஒரு பக்கம் ஆக்சிலேட்டர் கொடுத்து ஒரு பக்கம் பிரேக்கை பிடிக்கிற மாதிரி இந்த வண்டி கெட்டு போயிடும். பிரேக் பிடிக்கணும்னா ஆக்சிலேட்டரை க்ளோஸ் பண்ணி பிரேக் பிடிக்கணும், அப்போ தான் வண்டி நிற்கும். இல்லை ஆஃப் பண்ணணும் வண்டி நிற்கும். அந்த மாதிரி இரண்டு முரண்பாடான செயலை செய்வது, வாக்கால் வாழ்த்துற மாதிரி இருக்குது, மனசால் திட்டிகிட்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது யாரை திட்டுறோமோ அவளுக்கும் தீய விளைவை தரும், யார் திட்டுறாலோ நமக்கும் அந்த தீய விளைவை அது கொடுத்து விடும். இரண்டு பக்கமும் துன்பம் செய்யும். எது? நெஞ்சிலே இருக்கின்ற வஞ்சம். மனத்தின் கண் மாசியில நாதல் அனைத்து அரண் ஆகு உல நீர பிற என்னார். மனசுல ஒன்று வச்சிருந்து மனசுல தூய்மையா இருக்கிறதுங்கிற ஒரு பண்பு இறையருளை நம் உள்ளத்திலே நிலைத்திருக்க செய்யும் என்கிறார் அபிராமி பட்டர். அதனாலதான் தெய்வ வடிவம் தரும், தெய்வத்தோட வடிவமே நமக்கு வருங்கிறார், தெய்வத்தோட பண்பு நமக்கு வருங்கிறார், தெய்வத்தினுடைய ஆற்றல் நமக்கு வருங்கிறார்.
அந்த ஆற்றலை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நெஞ்சிலே வஞ்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். நெஞ்சிலே வஞ்சம் அப்படிங்கிறது என்னன்னா, வாக்கால ஒன்று, உள்ளத்தால் ஒன்று, செயலால் ஒன்று, இது மூணுத்துக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது. எதை சொல்கிறோமோ அதை செய்யணும், எதை செய்யணுமோ அதை நினைக்கணும். அப்போ சொல்லுவது, நினைப்பது, செய்வது, இந்த மூணுத்துலேயும் நிறைய மாற்றம் இருந்தது அப்படின்னா அந்த பண்புக்கு வஞ்சம்னு சொல்றார். அந்த வஞ்சம் இல்லாமல் இருந்தால் அபிராமியினுடைய அருளானது உள்ளே நுழைந்து விடும் என்கிறார். நமக்கு ஒரு பாயிண்ட் சொல்லி கொடுக்கிறார், ஒரு வழியை சொல்லி கொடுக்கிறார். இந்த வழிக்குள்ளே போன நீங்கள் நுழைஞ்சேன்னா அபிராமியை சீக்கிரமாக அந்த அருளை பெற்று விடலாம் அப்படின்னு சொல்றார். அதனால் நம்ம வாக்குனால சத்தியத்தையும், செயல்னால என்ன என்ன சொல்கிறோமோ அதை செய்யலையும், மனசுலையும் அதை நினைக்கணும்னு சொல்கிறேன். அது மூணுத்துக்கும் ஒரு நேர்கோடு, ஒரு ஒற்றுமை வர வேண்டும். அப்படி ஒற்றுமை வரும் பட்சத்தில் இறையருளானது எளிமையாக நம்மை நாடி வந்துவிடும். அபிராமி நம்மை நோக்கி வந்து விடுவாள். அதனால் மனதில் இருக்கக்கூடிய வஞ்சம் யாரால் போகும்? அதெல்லாம் இருக்குது சாமி, அதெல்லாம் வந்து நம்ம வந்து போக்கிக்கிறதுக்கு வழி இல்லை, யாரை நினச்சா போட்டுவான்னா. அதனால் அழுக்க எல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை, நெஞ்சத்து அழுக்க எல்லாம். அம்பாள்கிட்ட என்ன கேட்கணும்னு ஒரு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. என்னுடைய மனசில் நெஞ்சத்தில் நிறைய அழுக்கு இருக்குது, அதை உன்னுடைய அருளாகிற நீரை கொண்டு துடைத்து விடு. டைல்ஸை நம்ம வந்து சுத்தமாக துடைக்கிற மாதிரி உள்ளத்தை சுத்தமாக துடைச்சி இங்கே வந்து இருந்துடு அப்படின்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறார். அதனால் ஒரு இல்லாமை வறுமையை தரும், ஒரு இல்லாமை ஞானத்தை தரும், ஒரு இல்லாமை நல்ல வாழ்க்கையை தரும், இறையருளை நம்மிடத்தை கொண்டு வரும் என்று சொல்லுகிறார். அதை செய்து இறையருளை பெற பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.